ஃபிஃப்டி ஃபைவ் இந்த வருஷம் இருக்குல்ல, இந்த வருஷத்துல ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார்னா இவர் தான், எல்லா விஷயத்துலையும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காரு அப்படின்னா யார் சொல்லுவீங்க?
இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட இருக்க கிரேஸை பொறுத்த வரைக்கும் விஜய்ன்னு தான் நினைக்கிறேன் நான்.
இல்ல, சூப்பர் ஸ்டார்னு சொல்ற அளவுக்கு அவர் இந்த வருஷத்துல என்ன பண்ணியிருக்காரு?
அவர் இந்த வருஷத்தில் எதுவும் பண்ணலை, இதுக்கு மேலே பண்ணுவாருன்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லைங்களா?
ம் ம் ம்.
ஸோ அதை பொறுத்து சொல்கிறேன்.
இந்த தமிழ்நாட்டோட அரசியல் சூப்பர் ஸ்டாரா நீங்க யாரை பாக்குறீங்க?
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின். ஏன்?
அவர் எல்லாமே மாணவர்களுக்காக இருக்கட்டும், நிறைய விஷயம் நல்லா பண்ணியிருக்காரு.
ம்
விளையாட்டு இப்போ எல்லாம் நல்லா விளையாட்டு துறையில் நல்லா போயிட்டுருக்கு. கொஞ்சம் வளர்கிற பிள்ளைங்களுக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம் ம் உதயநிதி ஸ்டாலின் அரசியலே தெரியல அப்படின்னு சீமான்லாம் விமர்சிக்கிறாரு. நீங்க எப்படி சூப்பர் ஸ்டாரா அவரை சொல்றீங்க?
ஆ இல்லை, நல்லா தான் பண்ணுறாரு.
ம் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்ன்ற அளவுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
என்ன சூப்பர் ஸ்டாராக பிடிச்சிருக்குன்னா, விளையாட்டு துறையில் இருக்கார், படிப்பு துறையில் வளர்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு இது கொண்டு வர்றாரு, அமைப்பெல்லாம் கொண்டு வர்றாரு, நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம் சரி, ஓகே. தமிழ்நாட்டோட சிறந்த அரசியல்வாதினா இவர் தானா? நீங்க யார் சொல்லுவீங்க? ஃபைனல் கொஸ்டின் தான் இது, படம் சொல்லுங்க.
ஸ்டாலின் தான் சொல்லுவேன்.
சரி, சூப்பர் ஸ்டார் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வர்றது, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது, அந்த மாதிரி நீங்க யாரை பாக்குறீங்க?
போராட்டத்த முன்னெடுக்கிறது இது சார் க கொஸ்டின் சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் நம்ம யோசிச்சோம்னா விஜயகாந்த் சார் சொல்லுவேன்.
ம்
ஆன் டாட்டா கொஸ்டின் கேட்கறது ஸ்டேஜ் மேல அது அந்த மாரிலாம் வந்து இருந்தாங்க.
ம் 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 ஓகே, அவர் பாஸ்ட். இப்போ ப்ரெசென்ட்ல யார் பாக்குறீங்க?
ஆமா. எனக்கு வந்து அ எனக்கு ரொம்ப அந்த டிஎம்கே, ஏடிஎம்கே, எம்ஜிஆர் சார் அந்த பாலிடிக்ஸ்லாம் எனக்கு தெரியாது.
ம்
அதுக்கப்புறம் தான் நாங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சதே.
ம்
Because நான்லாம் செவன்டீஸ்னால அது அந்த பாலிடிக்ஸ் எனக்கு அவ்வளோ தூரம் தெரியாது. இது அ என்ன அடுத்த கொஸ்டின்?
ம் அட் ப்ரெசென்ட்ல நீங்க யாரை பாக்குறீங்க? விஜயகாந்த் சாரை சொல்லிட்டீங்க அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அட் ப்ரெசென்ட்ல யாரை பாக்குறீங்க அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ற லெவலுக்கு, ஒரு பெஸ்ட் பொலிட்டிஷியன் அந்த மாதிரி எதனா எப்படி வேணா இருக்கலாம்.
ஆ, ஆ. அப்புறம் சூப்பர்.
அது அதோட மீனிங்
சார் அது அந்த ஜட்ஜ்மென்ட்க்கு இன்னும் வரவே இல்ல.
அந்த மாதிரி இல்லைன்றீங்களா?
வரல.
விஜயகாந்த் சார் அப்புறம் யாரை பெருசா இருக்கு?
அதுக்கப்புறம் எனக்கு வந்து எல்லா பேச்சோட நிக்குதே தவிர, அப்போசிஷன்ல உட்கார்ந்து பேசுற அளவுக்கு யாரு?
ம் ம்
அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் எனக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் கெஸ் பண்ண முடியல.
நீங்க யாரை சொல்லுவீங்க?
தமிழ்நாட்டோட சிறந்த அரசியல்வாதின்னா யாரை சொல்லலாம்? இப்போ இருக்கிறதுல
இப்போ கரண்ட்ல இருக்கவங்க.
கை தான், ஸ்டாலின்.
ஓகே, ஸ்டாலின் தானா?
ஆ.
ஓகே, thank you. நீங்க யாராவது தமிழ்நாட்டோட அரசியல் சூப்பர் ஸ்டார்னா யாரை சொல்லுவீங்க?
அரசியல் சூப்பர் ஸ்டார்னா ஸ்டாலின் தான் ப்ரோ.
ஸ்டாலின். அதே அதே ப்ரோ.
ம்.
இருபத் இரண்டு இருபத்தி அஞ்சுல சூப்பர் ஸ்டார் இது ந- நல்ல அரசியல்வாதினா சீமானு.
ம். இருபத்தி இல்லை ப்ரோ, இப் இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் அவர் வயசான காலத்துலேயும் வந்து இவ்வளோ பேரையும் வந்து அவர் ஒரு எல்லாத்தையும் எதிர்த்து அவருக்கான அரசியலில் அப்பா விட்ட இடத்த அவர் பிடிச்சி இந்த அளவுக்கு ஸ்டேட்டு கொண்டு வந்திருக்காரு ப்ரோ.
ம் ம் ம்
என்னதான் வந்து குறை சொன்னாலுமே அரசியல் ரீதியாக பார்த்தா அவருக்கு ஞா ரொம்ப அறிவு அதிகம்.
ம் ம் இருபத்தி ஆறுல யார் சிஎம் வரும்னு நினைக்கிறீங்க?
ஸோ சூப்பர் ஸ்டார்னா அவர் தான் ப்ரோ.
Actually no idea.
ம் ம் யார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Fifty fifty போயிட்டுருக்கு. Then will see to பார்க்கலாம்.
எந்த கட்சிக்கு?
வழக்கம் போல் டிஎம்கே வந்துட்டு தான் இருப்பாங்க.
ம்
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைக் நிறையா அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சுல, ஸோ அதை வச்சு ஒரு மீடியாவோ சம்திங் லைக் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க, டிவிகே அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் என்னோடய ஒப்பீனியன் லைக் பார்ப்போம், just fifty fifty, I don't know நடக்குது.
எப்படி ப்ரோ ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற அளவுக்கு டிவிக்கு வராங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ ரீசெண்ட் டேஸில் சோஷியல் மீடியா
ம்.
இஷ்யூஸ் போதுமே,
ம். வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பண்ணலாம். ஆ வரப்போகிறாங்களா நான் சொல்லலை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ம்.
Will see, no problem. Because fan page ஒரு சைடில் இருந்தாலும் அவங்களோட ஏஜ் கன்சிடர் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
Okay bro. ம். ம். ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. தென் அதுவும் பார்க்கலாம். தென் ரொம்ப நாளாக எக்ஸ்பீரியன்ஸான கட்சி, அது ஒரு சைடு.
ம்.
Will see. ஆனால் ரெண்டுத்தையும் நம்ம வந்து இதுதான் இப்போ வந்த உடனே இது வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. அதான் என்னோடய சைட்லேருந்து இப்போ ரீசெண்ட் சோஷியல் மீடியா லைக் இந்த இஷ்யூஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு
ம். இப்போ பெரும்பாலும் வந்து மாற்ற மாற்றம் வேண்டும் அப்படின்னா எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்றாங்க.
ஆ ஆக்சுவலி கரெக்டு தான்ண்ணா.
நீங்க அதை பத்தி என்ன? ம்.
மாற்றம் வேணும், மாற்றம் வேணும் தான், இல்லாமல் சொல்ல.
ம். ம்.
இருந்தால் நம்ம சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஜஸ்ட் இப்போது ஒரு கட்சி வராங்க அப்படின்னா அவங்க அந்த அவங்க வந்து லைக் அந்த கட்சியை பற்றி பேசுகிறது, அவங்க இப்படி பண்ணலை, அது பண்ணலை, இது பண்ணலை அப்படின்ற சொல்கிறத தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னா, நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் பண்ணலைன்னா இதுலேருந்து நாங்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பவரை வந்து எங்கள் கையில் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ ஒரு என்ன சொல்லுவோம், அக்ரிமெண்ட் எங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் நாங்கள் இருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ நாங்கள் வந்துட்டு அந்த ஃபைவ் ஃபோர் இயர்ஸில் வந்து நாங்கள் இதை பண்ணிடுவோம். சரி, நாங்கள் இதை பண்ணலை அப்படின்னா அடுத்த இதை வந்து நாங்கள் வரமாட்டோம்.
ம்.
இதை வந்து நாங்கள் வந்து டாக்குமெண்ட்டாக லைக் இது what ever sign பண்ணி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா பவர் வந்து எங்கள் கையில் வந்துடும்.
ம். ம்.
ஸோ கம்பல்சரி அவங்க பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னா, அந்த கட்சி அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவர் அப்படி பேசுகிறாரு, வேணாம், நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ணுவோம்.
ம். ம். இந்த மாதிரி வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றது ஆட்சி வரவே கொடுத்து சீமான்லாம் அரசியல்ல இருக்காரு. அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாம் லைக் பேசுகிறத தாண்டி ஏன் செயலை செய்யக்கூடாது?
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன் சைடாக நம்ம வந்து சிம்பிளாக நீங்கள் சீமான்னு நான் பேச வரல, எல்லாமே நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
என்னென்னா, நம்ம புதுசாக வந்திருக்கோம், we have a fan page, age like age consider பண்ணணும், இல்லைன்னு சொல்ல. அண்ட் then நம்ம வந்துட்டோம்.
ம்.
சீமான் அவங்கெல்லாம் வந்துட்டு like same social like cinema ஃபீல்டில் இருந்திருக்காங்க. பட் நமக்கு டிவிகே டிவிகே ஓப்பன் டிவிக்கே எடுக்கணும் அப்படின்னா நம்ம நிறையா லைக் நிறையா பார்த்துட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு தென் அதுலேயும் லைக் ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் நம்ம வந்திருப்போம். ஸோ நம்ம வந்து ஃபைட் பண்ணுறோம், பெரிய கட்சி கூட ஃபைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாக ஃபார்வர்டாக அந்த மாதிரிலாம் அடிக்காமல் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள்.
ம்.
ஒரு பவரை வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொடுத்துருங்க. நாங்கள் ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறோம், இதை நாங்கள் வந்து இதுக்குள்ளே நான் ஃபில்அப் பண்ணுறோம், ஃபில்அப் பண்ணலன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கும்போது நமக்கு மாற்றம் வந்து இன்னும் வந்துகிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
கரெக்டுங்களா? ஆனால் இந்த வருஷம் ஓகே இவங்க பண்ணல, அப்போ இன்னொரு கட்சிக்கு நம்ம வந்து சான்ஸ் கொடுப்போம். அப்போ அந்த கட்சி பண்ணல, அப்போ ஏதோ ஒரு கட்சி என்ன பண்ணுவான், ஸ்டாண்ட் பையாக நிற்பான், நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒரு மாற்றம் வேணும்ல.
ம்.
ஸோ மேபி இந்த ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னோட ஒப்பீனியன்.
அந்த மாற்றம் வந்து டிவி கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு மா ம்
டிவிக்கேன்னு இல்லை, what ever எந்த கட்சி வந்தாலும், எந்த கட்சியாக தான் சொல்கிறேன், டிவிகே, டிஎம்கே, ஏடிஎம்கே எதுவுமே சொல்ல.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எந்த கட்சி வந்தாலும் அடுத்தவங்களுக்கு குறை சொல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அது நான் இங்கே மக்கள் கையில் கொடுங்க.
ம்
So four years we are going to do this or else நீங்கள் வந்து எங்களை ஃபயர் பண்ணலாம், நாங்கள் வந்து போய்க்கிறோம், நெக்ஸ்ட் என்ன கட்சி அப்படி போகலாம்ல.
ம் Okay okay final question bro.
correct வே இல்லை
Twenty twenty ஃபைவ்ல இவர் தான் ஒரு சிறந்த அரசியல்வாதினா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
அப்படின்னு இல்லை. No comments, no comments, no.
comments எதுவுமே இல்லையா?